இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பச்சை கலர் சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்க வெளியே எங்கேயாவது ஹோட்டல் சாப்பிட போனாலே இந்த பச்சை கலர் சிக்கனை தாங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனாலே வீட்டில் செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ள கொஞ்சம் சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்லாம் முடிவு பண்ணி தாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சோம். அதை எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். முதல்ல கடையிலேருந்து க்ளீன் பண்ணி ஒரு முழு கோழியை வாங்கிட்டு வந்துட்டு, இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ண இல்லைங்களா, அதனால மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, புதினா, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லிக்கு உப்பு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு கொட்டிட்டுங்க. அது கூடவே ஒரு முட்டையும் கொஞ்சமாக கார்ன்ஃபர் மாவும் போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம கழுவி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா சிக்கன், அதை எடுத்து அதில் போடணுங்க. நல்லா எல்லா பக்கமும் அந்த மசாலாவை தடவணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூத் ஸ்டிக் எடுத்து அங்கங்கே நான் குத்தி விட்டுருக்கேன். ஏன்னா அந்த மசாலாலாம் உள்ள இறங்கணுன்றதுக்காக கத்தியை வச்சு நான் கிழிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல்லாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டேங்க. அது ஊறினதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் உள்ள இறங்கிருக்கும். அதுக்கப்புறம் என்ன, கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி நம்ம இந்த கோழி எடுத்து போட போகிறோம். நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா கொஞ்சம் சின்ன கடாயை வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு சுற்றி. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சேஃபாகவே பண்ணுங்க. நான் குழந்தைங்க இல்லாம தான் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன, என்னால் அதை முழுசாக வேக வைக்காத முடியாததுனால பாதியை கட் பண்ணி பாதி பாதியாக வேக வச்சேன். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு வரதுக்கும் அது வேகத்துக்கும் கரெக்டாகவே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு தவால வச்சு கொஞ்சம் மேலே பெப்பரை தூவி குழந்தைங்க கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தா சும்மா வேற லெவலில் சூப்பராகவே சாப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டேங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நான் செஞ்சதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு லைக் பண்ணிடுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.